Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 7.3ல ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு தீப்பெட்டியின் அளவுகள் 6 சென்டிமீட்டர் இன்டு 3.5 சென்டிமீட்டர் இன்டு 2.5 centimetre என உள்ளது.
இதே அளவுகளை உடைய 12 தீப்பெட்டிகள் கொண்ட ஒரு கட்டின் கன அளவை காண்க.
இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா 12 தீப்பெட்டிகள் கொண்ட ஒரு கட்டோட கன அளவை தான் கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்கணும்னா நான் ஃபர்ஸ்ட் ஒரு தீப்பெட்டியோட கன அளவு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிக்கிட்டு அதை 12ஆல் பெருக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைச்சிடும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு தீப்பெட்டியோட கன அளவு கண்டுபிடிக்கலாம். இங்க நம்மளுக்கு மொத்தமா 3 மதிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த தீப்பெட்டி கன செவ்வக வடிவத்துல இருக்கும். அதனால அந்த தீப்பெட்டியோட கன அளவு கண்டுபிடிக்கணும்னா கன செவ்வகத்தோட கன அளவு ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கணும். எழுதிக்கலாம். கனச்செவ்வகத்தின் கன அளவு is equal to L into B into H கன அலகு. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ பாருங்க, 3 மதிப்புல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது நீளத்தோட மதிப்பு. நீளம்னா L, எல்லோட மதிப்பு 6 சென்டிமீட்டர் எழுதிக்கலாம். இனிமே ரெண்டாவது இருக்கக்கூடியது அகலம். அகலம்னா B, பியோட மதிப்பு 3.5 சென்டிமீட்டர். ஓகே, இனிமே மூணாவது இருக்கக்கூடியது உயரம். உயரம்னா H, ஹெச்சோட மதிப்பு 2.5 சென்டிமீட்டர். இப்போ மதிப்பு எல்லாமே ஃபார்முலால பிரதியிடலாம். எல்லோட மதிப்பு 6 இன்டூ பியோட மதிப்பு 3.5 இன்டூ ஹெச்சோட மதிப்பு 2.5. பெருக்கிடலாமா? ஃபர்ஸ்ட் 3.5ஐயும் 2.5ஐயும் பெருக்கலாம். 3.5 2.5, ஐ 5 25, அப்போ 5 பாக்கி 2, ஐ 3 15, 15க்கு கூட 2 கூட்டினா 17, ஈரஞ்சு 10, 0 பாக்கி 1, ஈர் 3 6, 6க்கு கூட 1 கூட்டினா 7. கூட்டிடலாம். 5 7, 7 1 கூட்டினா 8. இங்கே ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு, இங்கே ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு. அப்போ டோட்டலா ஆன்சர்ல 2 நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ இதுக்கு கூட 6ஐயும் பெருக்கிடலாம். அப்போ 6 5 30, 0 பாக்கி 3. இனி 6 7 42, 42 கூட 3 கூட்டினா 45, அப்போ 5 பாக்கி 4. இனி 6 8 48, 48 கூட 4 கூட்டினா 52. இங்கே 2 நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு, அப்போ நம்மளும் 2 நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். லாஸ்ட் இருக்கக்கூடியது 0, அதனால அந்த 0 வேண்டாம். இப்போ என்ன கிடைக்குது? 52.5. அலகு எழுதணும். எல்லாமே சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால நம்மளும் சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதிக்கிட்டு கன அளவு கண்டுபிடிக்கிறோம். அதனால இதோட அடுக்குல 3ன்னு எழுதிக்கணும். இதுதான் என்னன்னா ஒரு தீப்பெட்டியின் கன அளவு. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்?
12 தீப்பெட்டிகள் கொண்ட ஒரு கட்டின் கன அளவை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிடலாம். 12 தீப்பெட்டிகள் கொண்ட ஒரு கட்டின் கன அளவு
is equal to, இது எப்படி கண்டுபிடிக்கணும்?
12க்கு கூட ஒரு தீப்பெட்டியின் கன அளவை பெருக்கிட்டாலே போதும்.
ஓகே, பெருக்கிடலாமா?
52.5ஐயும் 12ஐயும் பெருக்க போகிறோம்.
ஈரஞ்சு 10, 0 பாக்கி 1, ஈரெண்டு 4, 4 கூட 1 கூட்டினா 5. இனி ஈரஞ்சு 10, அடுத்த 1 வாய்ப்பாடு மேலே இருக்கிறது அப்படி எழுதிட்டாலே போதும். 5 2 5 கூட்டிடலாம். 0 5 5 கூட்டினா 10, அப்போ 0 பாக்கி 1, 2 1 கூட்டினா 3, 5 1 கூட்டினா 6. இங்கே ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு, அப்போ நம்மளும் ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். லாஸ்ட் இருக்கக்கூடியது 0, அதனால அந்த 0 வேண்டாம். இப்போ என்ன கிடைக்குது? 630. எழுதிடலாமா? 630. அலகு எழுதணும். எல்லாமே சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால நம்மளும் சென்டிமீட்டர் எழுதிக்கிட்டு கன அளவு கண்டுபிடிக்கிறதுனால அடுக்குல 3ன்னு எழுதிக்கணும்.
இதுதான் நம்மளோட ஆன்சர். அப்படியே அதை தனியாக எடுத்து எழுதிருங்க, சரிங்களா?
இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.